வணக்கம் தமிழே. இத்தனை நாள் நம்ம தமிழ்நாட்டோட ஒவ்வொரு மாவட்டத்தையும் பார்த்து பார்த்து பேசி பேசி முடிச்சாச்சு. இப்போ நம்ம இறங்க போகிற இடம் வந்தாச்சு. நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் இருக்கே, அது சும்மா சாதாரண இடம் கிடையாது. அங்கே போயிட்டு வந்தால் உங்கள் லைஃபே ஒரு ஸ்பெஷல் வாழ்க்கையாக மாறிடும். இங்கே இருக்கிற மக்கள் சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே கம்பீரமாக நிற்பாங்க. அந்த ஊரை பற்றி பேசணும்னா என் வாய் ஓயாது. நான் பேசுகிறத கேட்கணுன்னா உங்கள் காது தக தக தகன்னு திறக்கும். அந்த ஊர் அடடே, மலைகளின் ராணி நீலகிரி, அதாவது ஊட்டி. ஊட்டி அது ஒரு பேர் கிடையாதுங்க, இது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங்கு, அது ஒரு வைப்ரேஷன். நீங்கள் எவ்வளவு தான் காசை சேர்த்து வச்சு ஃபாரின் டூர் போனாலும் நம்ம ஊட்டிக்கிட்ட ஒரு குளு குளு குளுன்னு சுகம் கிடைக்கிறதே சனி சுகம்தான். நீங்கள் டவுட்டே வேணாம், இது ஒரு சொர்க்கம்தான். ஊட்டிக்கு கிளம்புனா அங்கே இருக்கிற ரோடை பாருங்க, ஐயோயோயோ அது ரோடே கிடையாது. நம்ம லைஃப்பில் இருக்கிற சின்ன சின்ன சிக்கல் மாதிரி வளைஞ்சி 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 போகுமே. அதில் கார் ஓட்டி பார்த்தா டிரைவருக்கு மட்டும் இல்லை, பின்னாடி உக்காந்துட்டு இருக்க ஆளுக்கு கூட தலை சுற்றி வேக்குன்னு வாந்தி எடுப்பான். வயிறு புரண்டு புரண்டு வருமே. அடடே, அதெல்லாம் சாகசம்னு அனுபவிச்சாதான் இந்த ஊட்டி நம்மளை மதிக்கும். ரோட்டை பார்த்து பயந்து என்னடா இது லைஃபே இவ்வளவு வளைவா அப்படின்னு ஃபீல் பண்ணுற தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு புதுவிதமான ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, அதுதான் நம்ம ஊட்டி ரயில். அடடா, மற்ற ரயில் எல்லாம் புல்லட்டு மாதிரி போகுமே, ஆனால் இந்த ரயில் இருக்கே அவசரமாக பயப்படாத போக வேண்டிய இடத்துக்கு மெதுவாக மீதமாக பாசமாக போகுமே. என்னடா இது ட்ரிப்புக்கு ஒரு மாதம் ஆகுமேன்னு நம்ம நினைக்கிற மாதிரி அது ஒவ்வொரு அடியிலையும் நின்று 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 போகுமே. அது ட்ராவலே கிடையாது, இது ஒரு தியானம். அது ரயில உக்காந்து பாருங்க, வாழ்க்கையில் இருக்கிற ஸ்பீடு முக்கியம் இல்லை தம்பே, சந்தோஷமா போகிறது தான் முக்கியம்னு நமக்கு நிதானமாக உணர்த்துமே. ஸ்லோ மோஷனில் ஒரு சாகச பயணம் இந்த ஊட்டி ரயில் தரும். இந்த புதுவிதமான ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கே, ஐயோயோ, அதுக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் பத்தாதுங்க. அழகை அனுபவிக்கிறதும் ரசிக்கிறதும் இந்த ஊட்டியில் மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்தாலே எல்லாரும் டீ குடிப்பாங்க. டீ எஸ்டேட்டே இங்கே தான் இருக்குது. அந்த மனமும் சுவையும் இருக்கே. ஆடாடா, நம்ம டீ கடையில் போகிற சாதாரண டீ கடை மாதிரி இருக்காதுங்க. ஒரு டம்ளர் குடித்தா உடம்புல இருக்கிற எல்லா நாடி நரம்பு ரத்தம் எல்லாத்துலேயும் சிங்கம் போட சூர்யா மாதிரி 10,000 டன்னு கிலோ வந்துருங்க. ஒரு டென்ஷனை குறைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் அடித்தா போதும், எல்லாம் மறைஞ்சு போயிடும். அடடா, குளிருக்கு அந்த டீ இல்லைனா நம்ம லைஃபே வேஸ்ட் ஆகிடுமே. இங்கே இருக்கிற மக்கள் அடடா இவ்வளோ பற்றி சொல்லணும்னா அவங்க பேசுகிற தமிழ் இருக்கே ஒரு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம சண்டை போடுற மாதிரி கத்தினாலும் அவங்க பாஷையில் பாட்டாக மாறிடுமே. இவங்க வாழ்க்கையே ஒரு சாதாரண வாழ்க்கை கிடையாது. காலையில் எழுந்திரிச்சா பனிமூடு, நைட்டு ஆனால் அடர்ந்த கார் இருட்டு. இவ்வளவு சவாலாக வாழ்கிறவங்க தான் இவங்க, சும்மா சாதாரண ஆள் கிடையாதே. ஊட்டியில் டூரிஸ்ட் பாயிண்ட்டுன்னு பார்க்க போனால் பூங்கா, போட் ஹவுஸு. ஆடா, இதில் என்ன ஒரு அதிசயம்னா, நீங்கள் 1000 ரூபா கொடுத்தாலும் ஷர்ட்டு வாங்கினாலும் அது பார்க்க நார்மலாக தான் இருக்கும். ஆனால் ஊட்டியில் இருக்கிற பூவை பாருங்க, ஐயோயோ, அது ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லை. ஆனால் அதோட அழகு நம்மளை தக்க தக்க தக்கன்னு திகைக்க வைக்குமே. போட் ஹவுஸு படகு ஓட்டினா போதும், சும்மா சர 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 சரன்னு இருக்குமே. இறுதியாக பேச போகிற நீலகிரி மலைகளின் ராணி, இங்கே என்னதான் நக்கல் நையாண்டி பண்ணாலும் என்னதான் குளு குளுன்னு கவர்ச்சி காட்டினாலும் உங்கள் மலையோட உயர்வு தான் எங்கள் மனசையும் உயர்த்துமே.
உங்கள் மண்ணில் விளையிற காய்கறி தான் இங்கே ஒரு தனி சுவையாக இருக்குது. உங்கள் அழகான பூக்கள் தான் உலகத்துக்கே ஒரு தனி மவுஸ் இருக்குது. இங்கே குளிரில் நடுங்கிக்கிட்டே ஒரு டீ குடித்தா அது சுகம்தான் தனியாக இருக்கும். அடடா, எங்களுக்காக நீங்கள் என்ன தான் குளிரை கொடுத்தாலும் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இங்கே வருவோமே. ஆடா, இவ்வளவு நேரம் பொறுமையாக என் நக்கல் பேச்சை கேட்ட என் தமிழ் உள்ளங்களுக்கு பிரம்மாண்ட நன்றிகள் நன்றிகள் பல. அடுத்த மாவட்டத்தோட கலாய்ப்பில் சந்திப்போம்.